கரையற வம்புலி சூடிய கூழை கங்காளர் சது மறையற வம்புலி வாழ்வுறமாய்த்தவர் மங்கை பங்கர் முறையற அம்புலி போற்றீசர் என்று மொழிந்தவர் வாழ் உரையற வம்புலி புத்தானை அணிந்த வெண்கொடிக்கே. தொடிகைக்கு நீங்கும் துகிலிழந்தேங்கும் துயரினையர் வடிகைக்கு நீலி அணையிவளாவி வலிய விடும் படிகைக்கு நீ பெண் பழிகை கொளாதுகண் பார்த்தருள் எல் விடிகைக்கு நீள் பொழில் சூழ்வரராசையில் வித்தகனே. வித்துருமத்தனி மேனியர் கூழை விமலர்கக நத்துருமத்தர் சிவசங்கரேசர் நன்னார் விடுத்த சத்துருமத்தர் கயமுறித்தோர் மலர் தாட்பணி சேர் பித்துருமத்தனையோலிட்டிய மண் பிடிப்பதின்றே. பிடிக்கும் பிடி மருங்கோர் பாகன் குழைப்பிரான் கமல அடிக்கும் பிடிகம் பரநல்கும் வேல் விழியால் உயிரை குடிக்கும் பிடி நடை யாராசை தீர்க்கும் குறித்ததெல்லாம் முடிக்கும் பிடிப்பது எமக்கெந்த நாளினும் முன்னிற்குமே. முன் இலங்கேசன் புயமடர் கூழை முக்கண்ணர் பூ மண்ணிலங்கேசவன் தேடறியார் மலர்த்தாள் பணிய தன்னிலங்கேசன் சரிய சென்றால் சென்று தான் பரலேது என் இலங்கேசரி போகவில் வேடன் கையே வைத்துமே. ஐயானனத்தன் வரராசை வாழும் அமலன் மலர் கையானனத்தன் பணி சங்கரேசன் கடுக்கை அருள் செய்யானனத்தன் விதித்ததிவ்வாறு திகழ் பசலை மெய்யான நம் தம்மை சற்றுமென்னார் இந்த மெல்லியரே. மெல்லியராக வரிவண்டு சூழ்குழல் மேருமுலை வல்லியராக வசை புகழ்வார் முன் மதகளிறு சொல்லியராகவனோர் குழை சங்கரர் துங்க வெற்பிற் புள்ளியராக மதிவிழுங்காமல் என் போனதுவே.
போகைக்கும் நஞ்சு புலித்தோல் உடை கொண்ட புன்னைவன தாகம் நஞ்சு பணியாத ராவணன் தன்னையட கால் நக நஞ்சு கனையாலியை வென்ற கண்ணன் எனும் ஆனக நஞ்சுருள் மெல்லோதியால் வரராசையின்றே. இந்தேன் அணைய Tamil வரராசையில் எங்கள் அருள் குன்றேன் அணைய மலர்கோதை பங்கா பவக்கூர்கடலில் சென்றேன் அல்நய நினதருள் மாறித்தி வலைபட நின்றேன் அணைய எனக்கெந்த நாள் வந்து நேர்படுமே. படுத்திருக்கும் தளிர்பாயலை நீக்கி பதை பதைத்து படுத்திருக்கும் துயிலால் அயிலால் என்ன மாது நல்லால் அடுத்திருக்கும் கண்டறியானினது பதாம்புயத்தால் தடுத்திருக்கும் பரநேராசையா உடை நாயகனே.